பேர்புரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி துவக்கம். கோவை கொடிசியாவில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. கிரெடாய் கோயம்புத்தூர் பேர்புரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீடு வாங்கும் திருவிழா கோவை கொடிசியாவில் ஆகஸ்ட் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் நடத்துகிறது. இதுகுறித்து தலைவர் குகன் இளங்கோ, சேர்மன் சுரேந்தர் விட்டல், பேர்புரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி செயலர் எஸ் ஆர் அரவிந்த்குமார் ஆகியோர் கூறுகையில், கிரெடாய் அனைத்து முன்னணி டெவலப்பர்களை ஒன்று திரட்டியுள்ளது. எங்களது உறுப்பினர்கள் அதிகபட்ச சலுகைகளை இதில் அளிக்கின்றனர். வீட்டு மனைகளாக இருந்தாலும், அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும், வில்லாவாக இருந்தாலும் இங்கு முன்பதிவு செய்வோர் தங்களது கனவு இல்லத்திற்கு நல்ல விலையை பெறலாம். ஃபேர்ப்ரோவானது ஆண்டுக்கு ஆண்டு மிக முக்கியத்துவம் பெற்று வருகிறது. கட்டுமான பொருட்கள், வரிகள், பதிவு கட்டணம், நில மதிப்புகள் உயர்ந்து வருகின்றன. வீட்டில் முதலீடு செய்ய நீங்கள் தேர்வு செய்துவிட்டால் தாமதிப்பது விலை ஏற்றத்தை தரும். இடம், விலை, வங்கிக் கடன் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை நீங்கள் வாங்கப்போகும் சொத்துக்களை ஒப்பீடு செய்து பார்க்க பேர்புரோ ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு இடத்தை வாங்க நினைப்போருக்கு முடிவெடுக்க சிறப்பான இடமாக இருப்பது பேர்புரோ கண்காட்சி. சிறப்பான வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். கண்காட்சியில் State Bank of India title பார்ட்னராகவும் Jaguar மற்றும் ரெனாகான் கோல்டன் பார்ட்னராகவும் பங்கேற்கின்றனர். முப்பதுக்கும் மேற்பட்ட டெவலப்பர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்கள், நான்கு வங்கிகள், பிளாட் வில்லாக்கள், கேட்டட் கம்யூனிட்டிகள், வீட்டு மனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் காட்சியில் இடம்பெறுகின்றன. ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர்கள், ஏஜென்ட்டுகள் சிறப்பான விலையில் அதிக பயனுடன் அல்லது தனித்துவம் மிக்க சலுகைகளுடன் வழங்குகின்றனர். இந்த ஒப்பந்தத்தில் சொத்து மதிப்பில் தள்ளுபடி சலுகைகள், பதிவு கட்டண தள்ளுபடிகள், பல்வேறு வசதிகள் அல்லது தவணை திட்டங்கள், குடும்பத்தினர், தனிநபர்கள் சொத்துக்களை தேர்வு செய்ய உகந்த விழா என்றனர்.
ஸோ நம்ம கிரெடாயிலிருந்து கிரெடாய் ஃபேர் ப்ரோன்னு ப்ராப்பர்ட்டி ஃபேர் நடத்துகிறோம். வர ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் கொடிசியா ஹால் ஈயில் நடக்க போகுது. இதில் முப்பது டெவலப்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ், விலாஸ், அப்பார்ட்மெண்ட், ஏராளமான ப்ராப்பர்ட்டி கேட்டட் கம்யூனிட்டிஸ் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இன்றைக்கி வந்து ஒரு சொந்த வீடு நீங்கள் எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிரெடாய் ஃபேர் ப்ரோக்கு வாங்க. உங்களுக்கு அங்கே கிடைக்கிற வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னென்னு பாருங்கள். ஸோ உங்களோட டிசிஷன் வந்து it will be an informed decision. என்ன கம்பேர் பண்ணலான்னா எந்த ரேட்ஸ் கிடைக்குது, எந்த ஜியாகிரஃபீஸில் எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எங்கே கிடைக்குது, எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா கரெக்டான டிசிஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு வைக்கலாம்னு நினச்சிங்கனாலும் Fairpro is the right place. நீங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே சூஸ் பண்ணலாம். அனதர் திங் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறோன்னா, நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குறோம் வந்து விலைவாசி ஏறிட்டு தான் போகுது, நம்ம ரியல் எஸ்டேட் விலையும் ஏறிட்டு தான் போகுது. போன வருஷம் என்ன விலை இருந்துச்சோ, அதுக்கு முன்னாடி இருக்கிற வருஷம் என்ன விலை இருந்துச்சோ அந்த டைமில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சா திரும்பி வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி தான் ஆகுது.
ஸோ அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து எஸ்பிஐ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வேறு ஒரு டவுன் பேமெண்ட் வந்து பேலன்ஸில் வந்து நம்ம இதில் ஹோம் லோன்ஸ்லேயே பார்க்கலாம், ஈஸியாக பார்க்கலாம். அதே மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இப்போ கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜ் வைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல் these things எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ வர ரெண்டாம் தேதியிலிருந்து ஃபேர்புரோ ஆரம்பிக்குது. கண்டிப்பாக வாங்க. அங்கே வந்து என்ன டெவலப்பர்ஸ், கோயம்புத்தூர் இருக்கிற டாப் நாச் டெவலப்பர்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. எல்லாருமே கிரெடாய் மெம்பர்ஸ். ஆல் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி நம்ம வந்து ஃபா நார்ம்ஸ் பிரகாரம் என்ன பண்ணணுமோ எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ஸோடு வந்து வாங்கலாம். So welcome to Fairpro for sure. அப்புறம் State Bank is our title sponsor. அவங்க ஒரு மெகா ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராசஸிங் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரி உங்கள் ஏதாவது இன்கம் டேக்ஸ் பேப்பர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க. அங்கேயே ஆன் the spot வந்து ப்ராசஸிங்கும் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஹோம் லோனுக்கும் வந்து எஸ்பிஐ கிட்ட வந்துட்டு என்ன உங்களோட எலிஜிபிலிட்டி என்ன இருக்குன்னு கூட பார்க்கலாம். ஸோ ஒரே வீக்கெண்டில் உங்களோட மேஜர் டிசிஷனுக்கு வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபேர்ப்ரோக்கு வந்தாகணும்னு கேட்டுக்கொண்டு thank you.